2021 செஞ்சி சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றவர் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அமைச்சர் KS Mastan அங்கு வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாமகவுல ராஜேந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறார். வாக்கு விவரங்கள்: திமுக 1,09,000 வாக்குகள், அதிமுக 73,000 வாக்குகள், நாம் தமிழர் 9,000 வாக்குகள், அமமுக 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 36,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகள் திமுக 82,000 வாக்குகள், அதிமுக 47,000 வாக்குகள், பாஜக 44,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள். இங்க தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 91,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு வந்து திமுக 82,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ரொம்ப பின்தங்கிட்டாங்க.
ஆமா, அதிமுக கூட்டணி 9,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் செஞ்சி தொகுதியில அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக தான் நமக்கு கள நிலவரம் சொல்லுது.